அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஏழாவது பாடல். இன்னா செய்யாமையுடைய ஐந்தாவது பாடல் இது. தோற்றத்தால் பொல்லார் துணையிலார் நல்கூர்ந்தார் மாற்றத்தால் செற்றார் என வலியார் ஆட்டிய கால் ஆற்றாது அவர் அழுத கண்ணீர் அவை அவர்க்கு கூற்றமாய் விழுந்துவிடும். ஒருவனை பார்க்கிற பொழுதே இவன் பொல்லாதவன் என்று இவர்களாக நினைத்துக் கொள்வது, இவர்களுக்கு எந்த துணையுமே இல்லாமல் எளிமையானவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டியது, வறுமை உடையவர்களாக இருப்பவர்களை பார்ப்பது என்று இவர்களை எல்லாம் தன்னுடைய குடியால் உயர்ந்தவன் நான், வலிமையால் உயர்ந்தவன் நான், செல்வாக்கால் உயர்ந்தவன் நான் என்று ஒருவன் எண்ணி தன்னை விட நலிவடைந்தவர்களை எவன் ஒருவன் அழ வைக்கிறானோ, அவர்களை வருத்துகிறானோ, அப்படி அந்த நலிந்தவர்கள் விடுகிற கண்ணீரே இவனுக்கு யமனாய் வந்து சேரும் என்று சொல்லுகிற பாடல். எளியார் அழுத கண்ணீர் அவர் தம்மை நலிந்தார்க்கு கூற்றாய் அமையும் என்று சொல்லுகிறார்கள். எளியவர்களுடைய கண்ணீரானது அந்த கண்ணீர் வர வைப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடியவன் எவனாக இருந்தாலும் அவனுக்கே யமனாக மாறும் என்று சொன்ன பாடல் இந்த பாடல். எனவே ஒருவன் தோற்றத்தால் துணையில்லாதவனாய் வறியவனாய் இருக்கிறான் என்பதற்காக அவனை வலி உள்ளவன் துன்புறுத்தக்கூடாது என்று விளக்குகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். தோற்றத்தால் பொல்லார் துணையிலார் நல்கூர்ந்தார் மாற்றத்தால் செற்றார் என வலியார் ஆட்டிய கால் ஆற்றாது அவர் அழுத கண்ணீர் அவை அவர்க்கு கூற்றமாய் வீழ்ந்துவிடும். நன்றி, வணக்கம்.